Contagion Marvel காமிக்ஸ்ல வந்தது. அதோட முதல் பாகத்தை தான் இப்ப பார்க்க போறோம். கதையை ஆரம்பிக்கிறது இப்போ நியூயார்க்ல நடக்கிற சம்பவத்துக்கு ஒரு வாரம் முன்னாடி கே லுன் அப்படின்ற ஒரு அதிசயமான இடத்துல. அந்த ஊரு ஹிமாலயாஸ்ல மறைஞ்சிருக்கிற ஒரு மிஸ்டிக்கல் சிட்டி. அங்க கண்ண ஒரு துணியால கட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு லேடி நின்னுகிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு போர் வீரர் மாதிரி தெரியறாங்க. அப்படியே அங்க நடக்கிற சத்தம், காத்துல வர வாசம் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு பேர் அவங்க கிட்ட வந்து, ஜூத் உங்ககிட்ட ஒன்னு காட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க மூணு பேரும் ஒரு கோவிலுக்கு அடியில இருக்கிற ரகசிய படிக்கட்டு வழியா உள்ள போறாங்க. கூட்டிட்டு வந்த ஆளு சொல்றாரு, 2 நாள் முன்னாடி எங்க ஆளுங்க 3 பேரு இந்த படிக்கட்டை கண்டுபிடிச்சாங்க. எங்க ரெக்கார்ட்லயே இப்படி ஒன்னு இருக்கிறத பத்தி தகவல் இல்ல. அதனால அவங்க உள்ள போய் தேட ஆரம்பிச்சாங்க. உள்ள போக போக அது ஒரு பெரிய சுரங்க பாதை மாதிரி இருக்கு. அங்க அந்த ஆளு சொல்றாரு, உள்ள போன பிறகுதான் தெரிஞ்சது இது ஒரு லேபிரந்த் மேஸ் மாதிரி. எங்க ஆளுங்க உள்ள போய் தேடும்போதுதான் இத பார்த்தாங்கன்னு சொல்லி ஒரு இடத்த காட்டுறாரு. அங்க பார்த்தா அடடடா, 2 உடம்புகள் அழுகி போய் மேல பச்சை நிறத்துல நிறைய கொப்பளங்களோட கிடக்கு. பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்கு. அப்போ அந்த கண்ணுக்கட லேடி எதையோ ஸ்னிஃப் பண்றாங்க. அந்த ஆளு தடுக்கிறாரு, அதை தொடாதீங்கன்னு சொல்றாரு. ஆனா அவங்க அப்படியே கொஞ்சம் அந்த அழுகுன பொண்ணத்தை பார்த்து ரொம்ப கெட்டு வாட அடிக்குதுன்னு சொல்றாங்க. அப்போ அந்த லேடிக்கு ஏதோ பொறி தட்டுது. அவங்க கேக்குறாங்க, ஒரு நிமிஷம், மூணாவது ஆள் எங்க? கேலுன்ல 3 பேர் உள்ள போனாங்க, ஆனா 2 பொணம் தான் இருக்கு. அப்போ மூணாவது ஆள் என்ன ஆனா? அப்படியே அந்த கேள்வியோட அந்த சீனை கட் பண்றாங்க. இப்போ கதை நிகழ்காலத்துக்கு வருது. New York city, Yancey Street. அங்க நம்ம Fantastic Four hero the Thing, அவரோட உண்மையான பேரு பென் கிரிம், ஒரு ஹுட்டட் ஜாக்கெட் போட்டுக்கிட்டு பெட் ஷாப்ல ஏதோ வாங்கிக்கிட்டு இருக்காரு. அவர் மனசுக்குள்ள, பூனங்களுக்கு மணல் வாங்குறது இவ்ளோ பெரிய விஷயமா இருக்கும்னு யாரு நினைச்சா, இந்த சிலிக்கா சென்ட்டு தலைய சுத்த வைக்குதுன்னு புலம்பிக்கிட்டே போறாரு. அப்போ பின்னாடி இருந்து, ஏய் பெருசான்னு ஒரு குரல். அது யான்சி ஸ்ட்ரீட்ல போற வர சூப்பர் ஹீரோஸ கிண்டல் பண்ற ஒரு சின்ன பையன். த திங்க பார்த்து எனக்கு உங்களோட ஹெல்ப் வேணும்னு சொல்றான். ஆனா the thing அவனை கண்டுக்காம, ஹேய் போடா, உன்னோட அந்த யான்சி ஸ்ட்ரீட் பிராங்க்ஸ்க்கெல்லாம் நான் வரமாட்டேன், என்னை நிம்மதியா விடு, இந்த நாளே சரியில்லைன்னு சொல்லிட்டு போறாரு. ஆனா அந்த பையன் விடல.
அவன் the thing கிட்ட கெஞ்சுறான், சார் நிஜமாவே உதவி வேணும், என் பூனைகளுக்கு உங்க ஹெல்ப் வேணும்னு கேட்க, நீ வீட்ல பூனை வளர்க்குறியான்னு எனக்கு தெரியுதேன்னு கேட்க அந்த பையன் சொல்றான், நான் சொல்றது பூனை இல்ல சார், நான் என் ஃப்ரெண்ட்ஸை தான் கேட்ஸ்னு சொல்றேன் சார். நீங்க லாஸ்ட் டைம் மோல்மேனை அடிக்கும்போது கூட உதவி பண்ணல, இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ்ல ரூபியும் அவ பூனையும் காணோம். அவங்க காணாம போய் நிறைய நேரம் ஆகுது. அந்த சப்வே டனல்குள்ள போனவங்க திரும்பி வரல. இத கேட்ட உடனே த திங்க்கு டென்ஷன் ஆகுது. என்ன உங்க ஆளுங்க சப்வேக்குள்ள போனாங்களான்னு அவன் கைய பிடிச்சு கேக்குறாரு. அவன் சொல்றான், ஆமா, அந்த அந்த சுரங்கப்பாதைக்குள்ள போனவங்க திரும்பி வரல, அவளை காப்பாத்த போனவங்களும் வரலன்னு சொல்றான். இது உண்மையான ஆபத்துன்னு புரிஞ்சுக்கிட்டு the thing சரி வா போய் பாப்போம்னு அவன் கூட கிளம்புறாரு. அந்த பையன் த திங்க ஒரு பழைய சப்வே ஸ்டேஷனுக்குள்ள கூட்டிட்டு போறான். ஸ்டேஷன் பேரு 5 பாயிண்ட்ஸ் ஸ்டேஷன். அங்க மொத்தமா டேமேஜ் ஆகி பாழடைஞ்சு கிடக்கு. அந்த பையன் சொல்றான், கொஞ்ச நாள முன்னாடி சில பசங்க இந்த சப்வே டனல்ஸை கண்டுபிடிச்சாங்க. உள்ள நிறைய பழைய பொருள் எல்லாம் கிடக்கும், அத கொண்டு வந்து விப்பாங்க. என் ஃப்ரெண்டு ரூபி அப்படிதான் இருக்கும்போதே திடீர்னு வெளிச்சத்துல ஒரு உருவம் தெரியுது. ரூபின்னு அந்த பையன் கத்துறான். அது ரூபி தான். ஆனா அவ சரியான நிலைமையில இல்ல. அவ உடம்பு ஃபுல்லா நாம முதல்ல கேலுன்ல பார்த்தோமே அந்த மாதிரி பச்சை பச்சையா கொப்பளம். அவ கண்ணு செலப்பா இருக்கு. அப்படி ஒரு மாதிரி ஜாம்பி மாதிரி முன்னாடி வரா. ஏன்னு கத்திக்கிட்டே தாக்க வரா. The thing சரியான நேரத்துல அந்த பையனை பின்னாடி தள்ளி காப்பாத்துறாரு. ரூபி அவங்க மேல பாய வரா. ஆனா அவளால நிக்க முடியாம கீழே விழுந்துடுறா. நான் அவளை தொடக்கூட இல்ல, சத்தியமா சொல்றேன், அவ அப்படியே மயங்கி விழுந்துட்டான்னு the thing சொல்றாரு. அந்த பையன் பயத்துல அவ மேல என்ன அந்த பச்சை பச்சையா இருக்குன்னு கேக்குறான். பிறகு அவனுக்கே ஞாபகம் வருது, அடடா நான் சொன்னேனே ஒரு ஆளை பத்தி, அவர் மேல இருந்த மாதிரியே இருக்கு. அப்போ இது தொட்டுக்கிட்டா பரவுமா, கண்டேஜியஸ்? இனிமேல் நான் அவளை இங்கேயே விட்டுட்டு போக மாட்டேன் the thing சொல்றாரு. அவன் காத்துல இருக்கிற ஜாக்கெட்டை கழட்ட சொல்றான், எதுக்கு ரிஸ்க்குன்னு. அவங்க அப்படியே அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக கிளம்புறாங்க. போற வழியில த திங்குக்கு ஏதோ சரியில்லைன்னு படுது. அவர் கைய பாக்குறாரு. அவர் உடம்பு மேலையும் அந்த பச்சை கொப்பளம் வர ஆரம்பிக்குது. ஐயையோன்னு அவர் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே உள்ள நடக்கறாங்க. உள்ள போக போக நிறைய சிறிய பச்சை நிறத்துல ஒரு மாதிரி கொப்பளம் வச்ச உருவங்கள் அவரை சுத்தி வளைக்குது. அவர் சண்டை போட்டுக்கிட்டே ஃபேண்டாஸ்டிக் ஃபோர் டீமுக்கு கால் பண்றாரு. ரீட், ஜானி, நான் ப்ராப்ளம்ல மாட்டிக்கிட்டேன்னு கத்துறாரு. ஸ்கிரீன்ல mister Fantastic Reed Richards face தெரியுது. The thing சொல்றாரு, நான் அண்டர் கிரவுண்ட்ல இருக்கேன், இங்க என்னமோ சரியில்லை, இவங்க பன்னிக்குட்டி மாதிரி இருக்காங்க, ஆனா எல்லாரையும் அட்டாக் பண்றாங்க, எல்லாமே பச்சை மஞ்சள் கலர்ல இருக்கு ன்னு சொல்லும்போதே அந்த சுரங்கப்பாதைக்குள்ள இருந்து ஒரு ஆளு வெளியே வராரு. அது வேற யாரும் இல்ல, மோல்மேன், இந்த சப்வே உலகத்தோட ராஜா. The thing அவரை பார்த்து, மோல்மேன், நீ எல்லாம் இங்க என்ன பண்றன்னு கோவமா கேக்குறாரு. ஆனா பாவம், மோல்மேனும் அந்த நோயால பாதிக்கப்பட்டிருக்காரு. அவர் உடம்பு ஃபுல்லா அந்த பச்சை கொப்பளம். அவர் அழுதுகிட்டே சொல்றாரு, அது என்ன தொட்டுடுச்சு, அந்த பசங்களை தொட்ட மாதிரியே என்னையும் தொட்டுடுச்சு, என்னோட மோலாய்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு போயிடுச்சு, எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுச்சுன்னு கத்துறாரு. அவர் கையில இருந்து அந்த பச்சை திரவம் அப்படியே கொட்டுது. அப்போ த திங்குக்கு புரியுது, இதுல மோல்மேன் தப்பில்ல. The thing அந்த சிறிய ஜீவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது சரியான நேரத்துல மத்த Fantastic Four members Mister Fantastic, Reed Richards, Invisible Woman, Sue Storm and Human Torch அந்த இடத்துக்கு வராங்க. மிஸ்டர் ஃபேண்டாஸ்டிக் சுச்சுவேஷனை பார்த்துட்டு, இன்ட்ரெஸ்டிங் மோல்மேன், இந்த யான்சி ஸ்ட்ரீட் ஆளுங்க எல்லாருமே ஒரே மாதிரியான ஃபங்கல் ஆர்கானிசம், பூஞ்சை ஆல தாக்கப்பட்டிருக்காங்கன்னு அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவங்க எல்லாரும் மாஸ்க் போட்டுக்கிட்டு வராங்க. அவர் அந்த பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் கிட்ட போறாரு. அந்த ஆளு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கெஞ்சறாரு. ரீட் ரிச்சர்ட்ஸ் அவரை சமாதானப்படுத்தி, உனக்கு நான் உதவி செய்யறதுக்கு தான் வந்திருக்கேன்னு சொல்லி அவரை தொடுறாரு. தொட்டதும் தான் தாமதம். சனியே, அந்த ஆளு மேல இருந்த அந்த பச்சை ஃபங்கஸ் ரீட் கை வழியா அவர் உடம்பு ஃபுல்லா வேகமா பரவுது. ஐயோ ஐயோ அவர் அலறாரு. அவர் உடம்பு ஃபுல்லா அந்த பச்சை கொப்பளம் நொடியில வருது. ரீட்னு ஹாட் டார்ச்சும் இன்விசிபிள் உமனும் கத்துறாங்க. The thing shock ஆகி கீழே விழுற ரீட பிடிக்கிறாரு. இமீடியட்டா சூ ஸ்டாம், அதாவது இன்விசிபிள் உமன், அவங்கள சுத்தி ஒரு ப்ரொடெக்ஷன் பபிள், பாதுகாப்பு குமிழ் கிரியேட் பண்றாங்க, அந்த நோய் இன்னும் பரவாம இருக்க. ரீட் அந்த பபிள்குள்ள துடிச்சுக்கிட்டு இருக்காரு. சூ அலறாங்க, என் ஹஸ்பண்டுக்கு என்ன ஆச்சு, இது எப்படி நடக்குதுன்னு. அப்போ அந்த ஃபங்கஸ் ஒரு கொடி மாதிரி நீண்டு சூவோட பபிளையும் தாக்குது.
இத பார்த்துட்டு அதர் ஹீரோஸ் அந்த ஆளை அடிக்க போறாங்க. பட் அவங்க எல்லாரையும் அவன் அடிச்சு போட்டுட்டான். அப்புறம் எல்லாரும் அந்த ஃபங்கஸ்ல அஃபெக்ட் ஆகிட்டாங்க. அப்படியே ஒரு மாரியா கத்துறாங்க.
இத பார்த்துட்டு த திங்குக்கு கோவம் தலைக்கு ஏறுது. அவர் திரும்பி யாழு ரீட தொட்டானோ அந்த ஆளு மேல பாஞ்சு வாக் வாக்னு சொல்லி ஆவேசமா அடிக்கிறாரு. ஆனா அவர் அடிச்சதும் அந்த ஆளு அப்படியே காத்துல கரைஞ்சு மாயமா மறைஞ்சு போறான். எல்லாரும் ஷாக்ல நிக்கிறாங்க. The thing, hey, எங்க போன நீ, பயந்தாங்கொள்ளி கத்துறாரு. அப்போதான் கதை இன்னொரு பக்கம் மாறுது. மன்ஹாட்டன்ல டேனியல் ராண்ட், அவர்தான் நம்ம அயன் ஃபிஸ்ட். அவர் வீட்ல அவர் பெட்ல படுத்திருக்காரு. திடீர்னு அவரை கண்ணு முழிக்கிறாரு. யாரோ உள்ள வந்த மாதிரி இருக்குன்னு ஏதோ ஒரு அந்நியாய சக்திய உணர்றாரு. அவர் எழுந்து பார்த்தா அவர் அறைக்குள்ள ஒரு நிழல் உருவம் நிக்குது. அது வெளிச்சத்துக்கு வர அது வேற யாரும் இல்ல, கேலுன்ல கதை ஆரம்பத்துல நாம பார்த்தோமே, அந்த கண்ணு கட்டின லேடி தான். அயன் ஃபிஸ்ட் அவங்கள பார்த்து சுத்தமா ஷாக் ஆகல, அவருக்கு அவங்கள தெரியும் போல. அந்த லேடி சொன்னாங்க, உன் உலகம் அழிய போறது டேனியல் கை. அதுக்கு அயன் ஃபிஸ்ட் சிரிச்சுக்கிட்டு, சரி உலகத்தை காப்பாத்துறதுக்கு முன்னாடி போய் நான் ட்ரெஸ் மாத்திட்டு வரட்டுமான்னு கேக்குறாரு. அப்படியே தொடரும் போட்டு அந்த கதையை முடிச்சிடுறாங்க. ஸோ கதையோட சுருக்கம் என்னன்னா, கேலுன்ல இருந்து ஒரு அதிசயமான நோய் வெளியே வந்திருக்கு. அது நியூயார்க்கை தாக்கி மிஸ்டர் ஃபேண்டாஸ்டிக்கை கூட பாதிச்சிருக்கு. இந்த நோயோட பின்னணி என்ன, கேலுன்க்கு இதுக்கும் என்ன சம்பந்தம், அந்த கண்ணு கட்டின லேடி யாரு, அயன் ஃபிஸ்ட் கிட்ட என்ன பேச வந்தாங்க, இது எல்லாத்துக்கும் பதில் அடுத்த பாகத்துல தான் தெரியும்.